அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் ITIயில் ITI சேர விரும்பும் புதியவர்களுக்கான 10 முக்கிய சந்தேகங்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோ ITIயில் சேரும்போது அல்லது சேர்ந்த பிறகு பொதுவாக எழும் கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை வழங்குகிறது. ITI பயிற்சி என்பது தொழிற்கல்வியில் ஒரு முக்கியமான படியாகும். இது உங்களுக்கு வேலைவாய்ப்புக்கு தேவையான நடைமுறை திறன்களை வழங்குகிறது. ITI என்பது தொழில் பயிற்சி நிறுவனம், இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் ஆகும். இது பலவிதமான தொழில்நுட்ப மற்றும் தொழிற்கல்வி படிப்புகளை வழங்குகிறது. இப்போது ITIயில் சேர்வதில் மற்றும் சேர்ந்த பிறகு எழும் 10 முக்கிய சந்தேகங்களைப் பற்றி விரிவாக பார்க்கலாம். ITI சேர்வதற்கு நீங்கள் குறிப்பிட்ட கல்வித் தகுதியை பூர்த்தி செய்ய வேண்டும். பொதுவாக இது 8ஆம் வகுப்பு அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருப்பது ஆகும். ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் தகுதிகள் மாறுபடலாம். ITIயில் பயிற்சி பெரும்பாலும் நடைமுறை அடிப்படையிலானது. கோட்பாடுகளை புரிந்து கொள்வது மற்றும் நடைமுறையில் பயன்படுத்துவது ஆரம்பத்தில் சற்று சவாலாக இருக்கலாம், ஆனால் வழிகாட்டல் இருக்கும். உங்களுக்கு பிடித்த மற்றும் எதிர்காலத்தில் நல்ல வேலைவாய்ப்புகள் உள்ள பயிற்சியை தேர்ந்தெடுங்கள். எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், வெல்டர் போன்ற பல துறைகள் உள்ளன. அரசு ITIகளில் கட்டணம் குறைவாக இருக்கும். தனியார் ITIகளில் கட்டணம் அதிகமாக இருக்கலாம். உதவித்தொகை வாய்ப்புகளையும் நீங்கள் பரிசீலிக்கலாம். அரசு ITIகள் பொதுவாக குறைந்த கட்டணம், தரமான உள்கட்டமைப்பு மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டிருக்கும். தனியார் ITIகள் கூடுதல் வசதிகள் அல்லது குறிப்பிட்ட சிறப்பு பாடங்களை வழங்கலாம். ITI பயிற்சிக்குப் பிறகு தனியார் மற்றும் அரசு துறைகளில் பல்வேறு தொழில்நுட்ப வேலைவாய்ப்புகள் உள்ளன. உங்கள் பயிற்சித் துறைக்கு ஏற்ற வேலைகளை தேடலாம். ஆம், ITI முடித்த பிறகு டிப்ளோமா அல்லது பிற தொழிற்கல்வி படிப்புகளை தொடரலாம். இது உங்கள் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தும். பயிற்சி முடிந்ததும் தொழில்துறை பழகுனர் பயிற்சியில் சேர வாய்ப்புகள் உள்ளன. இது உங்களுக்கு மேலும் நடைமுறை அனுபவத்தையும் சம்பளத்தையும் ஈட்ட உதவும். அரசு ITIகள் மாணவர்களுக்கு உதவித்தொகைகள், இலவச பாடப்புத்தகங்கள் மற்றும் பிற நிதி உதவிகளை வழங்குகின்றன. உங்கள் நிறுவனத்தில் உள்ள வசதிகளைப் பற்றி விசாரிக்கவும். தமிழ்நாட்டில் பல நல்ல அரசு மற்றும் தனியார் ITIகள் உள்ளன. பழைய மாணவர்களின் கருத்துகள், வேலைவாய்ப்பு பதிவுகள் மற்றும் உள்கட்டமைப்பை ஆராய்ந்து தேர்ந்தெடுங்கள். ITIயில் சேர்வது உங்கள் எதிர்காலத்துக்கு ஒரு சிறப்பான அடித்தளத்தை அமைக்கும். உங்கள் சந்தேகங்கள் தீர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த ITI பயிற்சி அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு நற்கணமான தொடக்கமாக மாற்றுங்கள். உங்கள் ஆர்வத்தையும் திறமையையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கருத்து பிரிவில் கேளுங்கள். நன்றி.